சார் வணக்கம் சார். விஜயகாந்த் அவர்களோட மறைவு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
வணக்கம்.
எம்ஜிஆர் நம்பியார்னு எப்படி ஒரு காம்போ சொல்லுவாங்களோ அந்த மாதிரி அவர் கூட வில்லனா நடிச்ச ஒருத்தனா நீங்க சார். முதல்ல உங்களுடைய மனநிலை இப்ப எப்படி இருக்கு? அவரோட உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
எனக்கு காலையில தகவல், எனக்கு ஒரு 6 மணிக்கு இந்த செய்தி கிடைச்ச உடனே எனக்கு வந்து அது ஏத்துக்கிறதுக்கு என் மனசு ரொம்ப தடுமாறுச்சுங்க. எனக்கு வந்து என் உளமாற என் மனதனுடைய அடித்தளத்தைன்னு சொல்லணும்னா, என் குடும்பத்துல ஒருத்தரை இழந்தா எப்படி இருக்குமோ அதே நிலைதான் இப்ப எனக்கு இருக்கு.
ம்
நம்மை விட நெருக்கமா இருக்கிற அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு நான் இரங்கல்னு ஒரே ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது.
ம்
பட் இருந்தாலும் அவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை, இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
ம் ம்
என்ன ஒரு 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 நல்ல வாய்ப்பை நமக்கு தர மறுத்துட்டாரு அப்படின்னா, 2 ஆண் குழந்தைங்க இருக்காங்க.
ம்
2 ஆண் குழந்தைங்களுக்கு ஒரு திருமணம் செஞ்சு ஒரு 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 பேரன் பேத்திகளோட அவர் வாழ்ந்திருந்தாருன்னா, ஒரு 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 அண்ணனா நான் நினைக்கிறது, நடிகருக்கு அப்பாற்பட்டு அது அந்த ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுல கிடைக்கிற ஒரு இன்பம் இருக்குல்ல, அது இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவரை வாழ வச்சிருக்குமோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம் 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 ம்
இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் நம்மளோட இருந்திருப்பாரோ, அந்த சந்தோஷம் கிடைக்கும் போதுன்ற ஒரு சின்ன ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கு.
ம் ம் ம்
அதெல்லாம் ஆண்டவன் நம்ம இருந்து எடுத்துட்டானோன்னு தோணுது. அது இருந்தாலும் அந்த ஆன்மாவை, நல்ல ஆன்மாவை இறைவன் பக்கத்துல வைத்து பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் சார். நான்
ம் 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 நாங்கெல்லாம் திரையில அவரை பார்த்தோம் சார். பார்க்கும்போது பல மக்களும் தொண்டர்களும் இன்னைக்கு கண்ணீர் விட்டு கதறாங்க. திரையில பார்த்த ஒரு மனிதராகவே அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. நீங்க கூட இருந்து அவரோட ஸ்கிரீனை ஷேர் பண்றதும், அவரு உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாரு, அப்படி இருந்து பக்கத்துல இருந்து பார்த்த அனுபவம், அவர்கிட்ட நீங்க ரொம்ப இப்படியா ஒரு மனிதர் இருக்காருன்னு நீங்க பார்த்து வியந்த விஷயங்கள்லாம் என்னென்ன சார்?
நிறைய இருக்கு சார், நிறைய சொல்லலாம். ஆனா வந்து நான் 82ல இருந்து அவரை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் சார்.
ம் ம்
அவர் வந்து அந்த அந்த ராஜாபாதா ஸ்ட்ரீட்ல அவர் தங்கி இருக்கும் போதுல இருந்து நான் அவர் கூட இருக்கேன். 82ல இருந்து அவர் கூட இருக்கேன்.
ம்
எனக்கு நான் பார்த்து வியந்த விஷயங்கள் என்னன்னா, அவருக்கு இருக்கிற ஒரு ஒரு நட்பு வட்டாரம் மாதிரி, ஒரு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் மாதிரி நமக்கு இல்லையேன்னு சில நேரத்தை நானே வந்து ஒரு சின்ன ஒரு ஆதங்கப்பட்டிருக்கிறேன்.
ம் ம்
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவ்வளோ ஒரு நல்ல நட்போடு இருப்பாரு. அது என்ன, ஏன் அவ்வளோ நண்பர்கள் அவர் சுத்தி இருந்தாங்கன்னா, அவர் அறிவை பயன்படுத்த விட அன்பை பயன்படுத்துவாரு.
ம் ம் ம்
அவங்களுடைய நமக்கு நண்பரா ஒருத்தர் வர்றாருன்னா அவரோட அறிவை சோதிக்கிறதை விட, இப்ப இன்னைக்கு இருக்கிற பல நடிகர்கள் வந்து அறிவாளியா இருந்தா பக்கத்துல வச்சுக்கலாம், அறிவு குறைவா இருந்தா நமக்கு எதை விரும்புறாங்களோ அதை பத்தி பேச நினைப்போம்ல, புரியுதா உங்களுக்கு?
ம் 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 புரியுது. ம்
அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பரா இருந்தார். அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட பாடங்கள்னு பார்த்தா நிறைய இருக்கு. கடைசி காலகட்டங்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட என் குடும்பத்தோட வாழ்ந்த நேரங்களை விட நான் அவரோட வாழ்ந்த நேரங்கள் தான்.
ம்
என் தாயார் கையால் அவர் சாப்பிட்ருக்காரு, அவர் வீட்டு சாப்பாட்டை நான் சாப்பிட்ருக்கேன்.
ம் ம்
இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சதான்னா ரொம்ப கஷ்டமான விஷயம்தான் சார்.
ம் ம் ம்
என் தாயார் சமைக்கிற உணவை அவர் சாப்பிட்ருக்காரு.
ம்
அதனால எங்க நட்பு வேற சார். அது வந்து அவருடைய உடன் ரொம்ப நட்பு ரீதியா அவர் கூட இருந்த அவர் இப்ராஹிம் ராவுத்தர் ஆகட்டும், சுந்தரராஜன் ஆகட்டும், ரவி ஆகட்டும், அவங்க எல்லாம் ஊர்ல பாலிய நண்பர்கள், அவங்க எல்லாம் பாலிய சகோதரர்கள்.
ம் ம் ம்.
அவங்க எல்லாம் அவங்க வந்து அந்த அந்த என்ன நிறைய சம்பவங்களை எங்கிட்ட பகிர்ந்திருக்காரு.
ம்.
அதுக்கு ஒரு நாள் இல்ல ஒரு மாசம் கூட பத்தாது சார். நம்ம அவ்வளவு விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் அவரோட.
ம் ம். 1, 2 சம்பவங்களை சொல்ல முடியுமா சார் பாக்குறவங்களுக்கும் இப்படி ஒரு?
நிறைய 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 அதாவது நிறைய நிறைய பேரோட பழகி இருக்காரு. எல்லாரோடையும் பழக்கம் அவருக்கு இருக்கும்.
ம்.
எல்லாரோடையும் நிறைய நல்ல பழக்கம் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். எனக்கு சில அனுபவங்கள் அவரோட இருக்கு.
ம்.
நிறைய விஷயங்கள்னு பார்த்தா அவரு
குறிப்பிட்டு விஜயகாந்த் அவர்கள் நினைச்ச உடனே உங்களுக்கு நினைவுக்கு வர சம்பவம் அப்படி ஏதாவது சில விஷயம்?
நிறைய விஷயங்கள் இருக்கு சார். நடிகர் சங்கத்துல அவர் வந்து நடிகர் சங்கத்தை அவர் எடுத்து நடத்தணும் பல பல ஆண்டுகளா நாங்க பேசிக்கிட்டே இருப்போம்.
ம்.
ஆனா அதுக்கு ஒரு நேரம் வரும்போது கண்டிப்பா அதை வந்து அவர் எடுத்து நடத்துற மாதிரி நடிகர் சங்கத்தோட தலைவராக அவர் இருந்தாரு.
ம்.
ஸோ தலைவராக இருக்கும்போது இது மறைந்த ஜிவி அவர்கள் மறைந்தாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க மறையும் போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார், விஜயகாந்த் சார் எங்க இருக்க, உடனே கிளம்பி வா அப்படின்னாரு.
ம் ம். ம்.
ஸோ நாங்கள் கிளம்பி போய் தான் அந்த அந்த ஆரிங்டன் ரோட்ல அவர் இல்லத்துல போய் அவரை வந்து அவருடைய உடலை நாங்கள் பார்த்தோம்.
ம்.
அது ஒரு அனுபவமா சொல்லலாம். அப்புறம் வந்து ராஜ்குமார், நான் நடிகர் ராஜ்குமார் அவர்களை வந்து வீரப்பன் கடத்தும் போது, அவர் கடத்தி கூட்ட போது அந்த கன்னட திரையுலகம் வந்தாங்க.
ம்.
அது நாங்கள் நடிகர் சங்கத்தில் வச்சு பேசிட்டு அங்கேருந்து கலைஞரை போய் மீட் பண்ணோம்.
ம்.
அப்புறம் 96ல கலைஞருக்கு தங்கப்பேனா வந்து இந்த இந்த மெரினா கடற்கரையில வச்சு ஒரு பெரிய கூட்டம் போட்டு தங்கப்பேனா கொடுத்தது ஆகட்டும். கார்கில் வாரில் வந்து நாங்கெல்லாம் ஒரே ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஒரே ட்ரெயின்ல போய் அவர் எனக்கு கொடுத்த பொறுப்பை வந்து ஒரு வேலையை கொடுத்தா கரெக்டா செய்வான் ஆனந்தராஜ் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல வச்சிருந்த அவர் வச்சிருந்த நம்பிக்கை.
ம். ம்.
அதே மாதிரி வந்து புலன் விசாரணை படம் வந்து 100வது நாள் போஸ்டரும் அவருடைய திருமண அழைப்பதரும் ஒன்னா வருது.
ம். ம்.
நான் மதுரையில போய் நான் தான் வந்து கல்யாணத்துல கலந்துக்கிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வச்சது வந்து அப்ப சிஎம்ஆ இருந்த அந்த அந்த கலைஞர் அவங்க தான் திருமணம் நடத்தி வச்சாங்க கலைஞர்.
கலைஞர் அவர்கள். ம் ம் ம். ம்.
ஸோ அதை கலந்துக்கிட்டு வந்து அவருடைய 3வது நாள் அவரோட மனைவி சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்றது தானு சார் டைரக்ட் பண்ண முதல் படம், ஒரே படம் தான் டைரக்ட் பண்ணாங்க அவங்க, புது பாடகர்னு படம்.
ம்.
அந்த படத்தப்ப அவர் வீட்டுல இருந்து சாப்பாடு வந்ததாகட்டும்.
ம்.
சார் சுருக்கமா சொல்ல போனா வந்து அப்புறம் அவருடைய குழந்தை, ஆண் குழந்தை, அவருக்கு முதல் குழந்தை பிறக்கும் போது திரு மனோபாலா அவர்கள் வந்து அவருடைய படம் நாங்கள் வந்து நாகர்கோவில் தாண்டி ஒரு படம், அந்த மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்குன்னு படம் ஷூட்டிங்ல இருக்கோம்.
ம். ம் ம் ம்.
இப்போ அந்த குழந்தையோட படம் வருது. அந்த குழந்தையோட வந்து குழந்தை பிறக்கிற அன்னைக்கு அவர் அங்கே ஷூட்டிங்ல இருக்காரு. அந்த போட்டோ அனுப்பும்போது போட்டோ பார்த்து நாங்கள் அந்த போட்டோ பார்க்கறது காட்டிய ஆர்வம் இதெல்லாம் ரொம்ப பெருசா இருந்தது.
ஓகே ஓகே. ம்.
ஸோ சுருக்கமாக சொல்ல போனா ஒரு நடிகருக்கு அப்பாற்பட்டு
ம்.
நெகம், அதாவது நெகம் வெற்ற அந்த பாக்கியத்தை எனக்கு அவர் கொடுத்தார் சார். நெகம் வெட்டி விடுவோம் அவருக்கு நாங்க.
ம் ம் ம்
அதுக்கு நகை வந்து பாரு ஆனந்தராஜ் வலிக்காம வெட்டுது பாரு அப்படின்னுவார். ஏன்னா நம்மளே நம்மளை வெட்டிட்டா தான் நமக்கு வலி தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இப்படி ஒரு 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 பேரு
ம். இப்போ அவருக்கு வில்லனா நீங்க நடிக்கிறதும் அது அப்பெல்லாம் எப்படி சார் நீங்க இருப்பீங்க? ஏன்னா தமிழ்நாடே.
நாங்க ரொம்ப ரொம்ப நட்பா இருப்போம் சார். ரொம்ப நட்பா இருப்போம்னா ரொம்ப அவருடைய பாக்கெட்ல கையை விட்டு அவர் பணம் வச்சிருந்தாருன்னா அவர் எடுத்துக்கிறதோ, அவர் ஏன் பாக்கெட்ல இருந்து ஃபோன் நம்பர் எடுக்கிறதோ, அந்த மாதிரி ஒரு நல்ல நட்போட தான் நாங்க இருந்தோம்.
ம். ம்.
நல்ல ஒரு ஒரு அழகிய நட்பு ஒன்று இருந்தது.
ம்.
பட் எப்படி வந்து நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர் நம்பியாருக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குமோ, அவங்க சினிமாவில் வில்லனா இருந்தாலும் கூட நான் பண்ண கடைசியா பண்ண அந்த இந்த பேரரசு படம்லாம் அவருக்கு ஒரு நட்பு ரீதியா படம் பண்ணது, அவருக்கு கேப்டன் பட்டம் வந்த படமாகட்டும், எல்லாமே நம்ம வந்து பக்கத்துல இருந்து அவரை பார்த்துட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள்.
பர்சனலி உங்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு சார்?
கண்டிப்பா பெரிய இழப்புங்க. நான் தான் சொன்னேன், என்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் தவற விட்ட மாதிரி ஒரு பெரிய ஒரு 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 வேதனையை என் மனசு எனக்கு கொடுத்தது.
ம். ம்.
இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லை இது.
புரிஞ்சுக்க முடியுது.
அதனால அந்த அந்த இழப்பை வந்து அவங்களுக்கு தாங்கிக்கிற மன வலிமையை ஆண்டவன் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சார்.
ம். புரிஞ்சுக்க முடியுது சார்.